உலகளாவிய தமிழங்களுக்கு என் இனிய வணக்கம்.
இன்னைக்கு வீடியோ என்ன தெரியுமா? ஜென்ரலா நம்ம ஏதோ ஒன்று பேசிட்டு போவோம். அந்த பேசிட்டு போறது வந்து ஒரு நாள் பார்த்தா திடீர்னு நிறைய அப்படியே இன்ஸ்டால மெசேஜ் இருக்கும். பார்த்தா அது வந்து எவனோ ஒரு ரீலா எடுத்து போட்டிருப்பாங்க. உடனே அது வந்து ப்ரோ இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம்னு.
ஐயோ,
என்ன அது எதனா ஸ்பேஸ் பத்தி பேசியிருப்பல்ல, அந்த மாதிரி ரீல்லாம் இருக்காது.
ஆமா. ஆ,
எதுனா போயிட்டு இந்த டார்க் ஹியூமரு இல்ல புரியாத நீ
ஆமா
அது உங்களுக்கே டார்க்குன்னு தெரியாம பேசிருக்கீங்க.
ஒண்ணு
ஆமா, அதெல்லாம் அதெல்லாம்
ஆஹ் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ தான் ரெஃபர் பண்ணேன், அவ்வளோ மாட்டிருக்கு.
ஐயோயோ,
அந்த பேட்டர்ன்ல இருக்க வீடியோஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ, நம்ம வீடியோ தானே இன்னைக்கு பண்ண போறோம் அப்படின்னா எடுத்து வச்சுக்கிற.
ஆமா, இனி உன் வீடியோக்கு தான்.
ஐயோ, இவ்வளோ அவன் வானான்ட்டு போலுத.
இருபத்தி ஏழுல பண்ணாலும் கல்யாணம் தான், முப்பத்தி அஞ்சுல பண்ணாலும் கல்யாணம் தான், நாற்பத்தஞ்சுல பண்ணாலும் கல்யாணம் தான்.
டேய் வானா, டேய் அவ்வளோ கடுப்பாடா அவ. டேய் அவ கடு. ஆ, நாற்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவ?
என்ன இப்ப என்ன யோசிச்சு அதை சொன்னீங்க? என்ன பண்ணுவீங்கன்னா என்ன அர்த்தம்?
நாற்பத்தஞ்சு வயசு வயசாகி போயிடுதடா.
இது இது இதுக்கு பேர் தான் டார்க் காமெடி, புரியுதா?
இல்ல இல்ல, என்ன பண்ணுவ அப்படின்ற அந்த அழுத்தத்துக்கு என்ன அர்த்தம்?
ஏ நடிக்குது நடிக்குது.
அதான்டா
அதான் பச்சை பச்சை நடிப்பு.
அது இப்ப என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
பச்சை தான்டா.
அப்ப நடிப்புதான்.
சரியான ஃப்ராட் இது. அதாவது பேச அதிகமா பேசுறவங்க தான் இன்னசென்ட், இன்னசென்ட் மாதிரி.
பாலாஜி டேடா அது இதுன்னு சொல்லாதீங்க. டேடா அது இதுன்னு
நீ அவன் இவனே சொல்லியிருக்கிய.
போடுற வந்துருவாங்க.
அப்புறம் அப்புறம் சொல்றா, அப்பா தெரியாம ஃப்ளோல அவன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு.
பாதி.
டேய், அது வந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுடா. நல்லா
சரி அவன் சரி சரி அவன் காதுல சொல்லுங்க. எல்லாருக்கும் நீங்க ஓப்பனா சொல்ல வேணாம்.
நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு கல்யாணம் ஆச்சுன்னா நல்லா ஜாலியா இருக்கலாம்.
அதுதான் அதுதான் சொல்லி வச்சிருக்கிறீங்க.
நாற்பத்தஞ்சு வயசுல என்ன
ஐயா, அது உனக்கு புரியலடா. இதை விட டைரக்டா என்னடா சொல்ல முடியும் உனக்கு?
ஜாலியானா ஜாலியானா
ஊர் சுத்தலாம், அங்கே போகலாம், இந்த மாதிரி கிழம்பறேன் கிழம் இழுத்துன்னு தெரியுதுன்னுவாங்க.
என்னத்த
இன்னொரு பொண்ணை
இதுதான் டார்க்.
நான்
அந்த வயசுல கல்யாணம் பண்ணின்னு ஒரு பொண்ணை இழுத்துன்னு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு.
அடுத்து இதுவும் அதே இதுதான் பாரு.
சரி, காசு வச்சுக்கிறியா? அவங்களுக்கும் சேர்த்து நீ தான் பில் கொடுக்கணும்.
ஆமா, அப்பதான் மதிப்பாங்க நம்மள.
மொத்த பைசா இல்ல, பிச்சைக்காரனா இருக்கேன்னு சொல்றேன் நான்.
எனக்கு இது பார்க்க வேணாம் தோணுச்சு.
நான்
நான் ஒரு மொல்ல மாதிரிங்க, நான் ஒரு முடிச்சவங்க. இல்ல என்ன புரியல எனக்கு.
மொத்த பைசா இல்ல, பிச்சைக்காரனா இருக்கேன்னு சொல்றேன் நான்.
நான் தரேன்.
பாருங்க, இது இவ வாங்கி கொடுத்தது, இது இவ வாங்கி கொடுத்தது, பேண்ட் எல்லாமே அவ வாங்கி கொடுத்தது.
சரி, நான் தரேன் வா.
ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவாரு.
சரி வா, நான் தரேன் வா.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஐயோ, நான் நார்மலா பார்க்கும்போது எனக்கு இது பெருசா தோணல.
இல்ல நீ அவங்களுக்கு தெரியும்ன்றத என்ன மீன் பண்ண நீ? அதுதான்
இப்படி எல்லாம் புரோக்கா இருக்குன்றது அவங்களுக்கே தெரியாது.
இதெல்லாம் வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் அது. அதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க வந்தாங்க அப்படின்னு அந்த மீனிங்ல சொன்னேன் நான்.
ஆனா இவர் சொல்றது என்னமோ சொல்றாரு, ஆனா அது எப்படி கரெக்டா இருக்கு பாருங்க.
கனெக்ட் ஆயிடுச்சு பாரு.
கனெக்ட் ஆகிறதுல சொல்றதே கனெக்ட் ஆகிறதுக்கு தான் இது நடிக்குது. இப்போ வந்து ஏய் நீ ஏன் இன்னசென்ட்டா நடிக்கிற?
அதுவும் கரெக்டான ஸ்பேசிங் விட்டு சொல்றீங்க.
இல்லடா எனக்கு ஒண்ணுமே புரியலடா அது.
இது இது ஓகேவா தான் இருக்கு. ஆடியன்ஸ் தெரியும்னாரு.
ஆடி இப்ப பாக்குறவங்களுக்குலாம் தெரியுமாடா?
நீ வந்து அப்படி எடுத்துக்கிட்ட, பொண்ணுக்கு தெரியும்ன்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன்.
ஆமா, அது அதுதான் சப்ஸ்கிரைபர்.
என்ன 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 சொல்ல மாட்டீங்கன்னா என்ன சொல்ல?
ஏ சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபரோட சப்ஸ்கிரைபர் தான் சொல்லி
சரி சரி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், மூச்சு விட்டு பேசு.
சரி, ஏதோ தெரியாம சொல்லிட்டு விட்டுரு, அடுத்தது போ.
சரி,
வாங்கி கொடுத்தா
பையனும் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளா கேரிங்கா இருக்காங்க.
இல்ல, நான் ரெஸ்பான்சிபிளே இல்லையே.
கேரிங்கா இருக்கானா? நீ எப்படி கேரிங்கா இருக்க?
ரெஸ்பான்சிபிளா இருக்கிறவன்
என்னது?
நீ எப்படி கேரிங்கா இருக்க முடியும்?
அங்கிள் ஏன் அங்கிள் இப்படிலாம் பேசுறீங்க? பச்சை பச்சையா.
கேரிங் பண்ணி யாரா கேரிங்கா இருக்க முடியும்?
அதான் சீரியஸான மொமெண்ட்ல மைண்ட் எப்படி வேலை செய்யுது பாரு.
அது அது மைண்ட் அப்படிதான், ரைட் பிரெயின் ஃபுல்லா கிரியேட்டிவா தான் அதுக்கு அணுகு தெரியும்.
அதுக்கு இப்படியா யாரோ ஒருத்தர் அழுது
லாஜிக்கலாலாம் தெரியாது, பதில் சொல்ல தெரியாது.
ஏய் ஒண்ணு தெரியுமா, இதுல சொல்ல மாமா எல்லா பாட்டையும் உல்டாவோ பச்சை பச்சையா பாடுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும்
சோழி பட்டுரை, சோலே பட்டுரை.
சோழினா என்ன தெரியுமா? பிளவுஸ்.
ஐயோ
அங்கிள் எப்படி அங்கிள் உங்க ரியாக்ஷனுக்கே அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகுது அங்கிள்.
பிடிக்கும்.
பிளவுஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஏய் பேசாம இவரு ஒரு மீம் இதுவா வச்சிருடா, இவ்வளவு இருக்குல்ல யூஸ் பண்ணிக்கிட்டு.
ஆஹ் ஏய் நீ பாலாஜி இந்த மாதிரி எல்லாம் எடிட் பண்ணி போடுறா. இது வந்து ரொம்ப காமனா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமா,
தோனி சொன்னல, அந்த மாதிரி இதுவும் யாருக்கும் தெரியாது.
அது எப்படி உங்ககிட்ட சொன்னாரா அவரு?
எனக்கு சிரிப்பு வருது. அது ஒன்று சொன்னாங்க.
எனக்கு உனக்கு புரியல, எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு வந்து பண்ண ஒரு அசால்ட்டா கலாய்ச்சின்னு இருப்பாரா வீடியோ ஃபுல்லா.
ஆக்சுவலி இந்த மூமெண்ட் எல்லாம் இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி இது பண்ணாதான் அது காமெடினே தெரிய வருது.
அது இல்ல இல்ல கமெண்ட்ல நிறைய பேர் வந்து நோட் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல தெரியுது, ஆனா ஹை மூமெண்டா
கிரியேட்டரா நம்ம என்ன அதுல எப்படி என்கேஜிங்கா போகுது அதெல்லாம் தான் யோசிப்போம். அவங்களாம் தான் அதை என்ஜாய் பண்ற மாதிரி பாக்குறாங்க. டாக்கியோட கோக்கமொழி
டாக்கியோட என்னது என்னது
அந்த அளவுக்கு வாயில நிறைய வருது, என்ன பேசுறோனே தெரியல.
என்ன பேசுறதே புரிய மாட்டேங்குது.
கோக்கம் இல்லைன்னா நீங்க என்ன சொல்லிருப்பீங்க? அதுக்கு ரைமிங் என்ன சொல்லிருப்பீங்க? அதான் சொல்லிருப்பீங்க. ஆஹ் அதான் சொல்லிருப்பீங்க.
தெரியுதா?
பின்ன அந்த மாதிரிலாம் வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் தான் சொன்னேன்ல, பாட்டையே மாத்தி போடுவேன்.
துபாய் பெரிய நாடு, அதுக்கு நிறைய ரெவென்யூ வருது. நீ ஏன் அதை வச்சு கூவினுக்கிற அப்பத்துல இருந்து?
இவனுக்கு ரெவென்யூ வேணும்ல, அதான்.
சரி, காட்டிய தருணமா?
அப்படி அது
தன்னை தன்னை மாஸ் என்று உணர் உணர்ந்த தருணம்.
அது மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதாங்க.
அது செம்ம போடு.
எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்றாங்க நம்மளோட கவுண்டருக்கு.
அது உடனே போட்டா பாரு, எங்களுக்கு செம்ம ஆச்சரியமாயிடுச்சு.
இதுவோ இதுவோ ஒரே மாதிரி, அதுக்கும் மூளை கிடையாது.
பாவம், இவரு அப்படியே மூளையோட பிறந்துட்டாரு.
ஓ ம் இவரு ஐன்ஸ்டீன் இல்ல?
மாணவரே கலாய்ச்சிக்கிறீங்க வீட்டுக்குள்ளேயே.
அது என்னடானா ரெண்டாயிரம் ரூபாய் இது பாக்குது நெக்லஸ்.
சீ பாத்தியா, ஒரு தாய் உள்ளம் எனக்காக பாக்குது. நான் எவ்வளவு
ஏய் உனக்காக பாக்கல, அது அதுக்காக பாக்கல. என்ன?
இல்ல இல்ல இப்போ எல்லாம் நீ கத்து காட்டிய தருணமா? தான் அந்த பொண்ணு
ஏய் எனக்கு அப்படி நான் யோசிக்கவே இல்லை.
அது மாதிரி தான்டா நான் நானும் அது மாதிரி தான்டா எதுவும் யோசிக்காம பேசிக்கிறேன்.
உங்களெல்லாம் ஏன் அப்படி வச்சிருக்கீங்க?
மேபி அது ஜீனா இருக்கலாம்.
ஆ.
மழையா திடீர்னு வந்ததுல.
மழை இல்லாம யாருன்னா மூத்திரம்
ஏ கேக்கல.
அதனாலதான் ரெண்டாயிரம்
இது போயிட்டு
மழையா திடீர்னு வந்ததுல.
மழை இல்லாம யாருன்னா மூத்திரம்
என்ன இதெல்லாம்
ஏ
உங்க பொண்ணுகிட்ட பேசுறது இதுவா இது?
மழை பெய்யுது திடீர்னு மழை அப்படின்னு கேட்டா பின்ன என்னத்த சொல்றது?
அப்படின்னு கேக்குறா. என்ன பதில் சொல்லுவ நீ?
அது வந்து இவங்க எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் பாட்டு பேசி
ஆ ஆமா, இது வந்து ஆஃப் the கேமராவும் அப்படிதான்.
இதை விட அதிகமா பேசுவோம், சென்சாரே பண்ணாம.
ஆ சென்சார் இல்லாம பேசணும்னா அப்ப எவ்வளவு மடங்கு அதிகமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதனால தகுந்தமா அம்மா திட்டிக்கினே இருக்கும், இதுக்கு மட்டும் நல்லா மூளை வேலை செய்யும் அப்படின்னு.
ஒர்த்து பரமா ஒர்த்து.
ஏய் இவ்ளோ பெருசு இல்லடா. சி சி அப்படியே அசால்ட்டா பேசிட்டு போயிடாத. அப்ப நான் கூட தான் சொல்லுவேன், நீ செய்யற வேலைக்கு உனக்கு வர காசு வர்த்தான்னு நான் கேட்பேன்.
என்னாச்சு?
எவ்வளவு வாசமா இருந்த வன்மம் தெரியல.
அதாவது பிசினஸ் உமன் வெளில எட்டி பார்த்துட்டாங்க. லெட்ஸ் ப்ரா பொருளை நான் வந்து டீகோட் பண்ணலாம்னு இருக்கேன். இந்த பொருளுக்கு இந்த வர்த்தா இந்த பிரைஸ் அப்படின்ட்டு பிரைஸ் எல்லாம் பார்க்க போறேன் நான்.
ஆமா ஆமா, இந்த மாதிரி அடிச்சாங்கல்ல, நான் கூட அதிகமா விற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு.
நீ என்ன வேற ஏதோ ட்ராக்ல போற?
அவளுடைய பொருளை தானே இதை இது பண்ணா.
சரி, நீ உனக்கு அது புரிஞ்சுதா இல்லையா?
புரியலையே.
நான் பேசுறேன்
நான் கூட தான் கேட்பேன்.
நீங்க பேசினே இருக்கிறீங்க, ஒன்னும் காதுல கேட்கல.
அப்ப காது போயிடுச்சா? நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் அதுல
எதுவுமே தெரியாத மாதிரி அங்க ஒரு சீன்.
சிக்ஸ் பிப்டிக்கு அதான் போய் கொக்கு சொல்லிருக்கிறா பாரு. அதுவும் காமிக்குது பாரு. ஏ சொரடி சொரடி
ஓ, நீ பண்ற வேலைக்கும் உனக்கு காசு வந்து வந்து ஓ
உனக்கு வர காசு வரதா அப்படின்னு. பா வீடியோ எடுக்கும் போது புரி புரியல, வீடியோ போட்ட போது புரியல, இது மீமா போட்ட போது புரியல.
புரியல புரியல புரியல.
இப்ப நான் சொல்லுங்க
இப்ப சொல்லும் போது புரியுது. ஏய், நான் ரொம்ப
வெகுளியா?
இன்னோசென்ட்ரா நானு.
அடுத்து அடுத்து வருது பாருங்க.
ஏய் இல்ல,
கீழே போயிட்டு டாய் வந்துருச்சு.
ஆமா, டாய் வந்துருச்சு.
டிஃபெண்ட் பண்ற, நீ தானே டிஃபெண்ட் பண்ணிக்கலாம்ல.
ஏய், அதுக்கு டாய் வந்துருச்சு, இப்போ எனக்கு ஆய் வந்துருச்சு.
அதாவது ரைமிங்கா பேசலன்னா தூக்கமே வராது.
அதான்
ஆமா, இந்த வீடியோல என்ன சொல்லலாம், இந்த வீடியோல என்ன சொல்லலாம்?
ஹோம்ஒர்க் பண்ணுவியாப்பா?
நீ எங்க என்ன எடுக்க போறேன்னே சொல்ல மாட்ற, நீ என்ன வீடியோன்னே சொல்ல மாட்ட.
ஆ அதுதான் நான் சொல்லவே மாட்டேன். லைவா இருக்கணும், நல்லா இருக்காது அப்படி பண்ணா அப்படின்னு. இதுல வந்து இல்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சே நம்ம தலைவனோட டைலாக் வேஸ்டா போச்சு அப்படின்னு. யாரும் கண்டுக்கல அது சொன்னதை.
ஓ,
ஆமா ஆமா, ஏதோ ஒரு டைலாக் கண்டுக்கவே இல்லை நீங்க. டாப் இருக்கு, எங்க எங்க
ஸ்பாட்டுக்கு ஸ்பாட்டு என்னென்னமோ பேசினே இருக்கிறீங்க.
தோணிக்கிட்டே இருக்கு பாரு அதுக்கு.
அது என்ன சொன்ன டாப்பு?
டாப் இருக்கு, எந்த எங்க இருக்கு?
ஓ,
சீக்கிரம் ரிட்டையர் பண்ணோம். இது இருக்க இருக்க ஒரு ஒரு புலனங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ஒரு தூரம் காலி.
அடுத்து செம்ம காமெடி.
இது இது இவ இவ உடனே வர உடனே லுக் விட்டு இப்ப நான் வேற எதனா சொல்லியிருக்கணும்னு பாரு.
நீ சிரிக்கிற. ஆமா, உன்னை பார்த்தா திருட்டு பையன் அப்படியே இருப்பா. சிரிக்க சிரிக்கா பாரு, பாரு பாரு பாரு, எதையோ சொல்லிட்டு சிரிக்கிற.
நான் இங்க இருக்கிறேன்,
நீ ஒரு வருஷம்னா அவன் ஒரு வருஷம்னா அவனும் லேஸ் பட்டவன் இல்ல. அடுத்து அவனுக்கும் வருது நிறைய. இது ஒரு சம் ஐயோ பாருங்க சார், இது ஒரு சரியான காமெடி.
நான் எதுவுமே பண்ணிருக்க மாட்டேனே.
இவனுக்கு பயங்கர தீவிரமா பேச விளையாடிட்டு இருப்பானுங்கல்ல. பாரு
வாயு லெய் போறதா அவனை சாவடிக்கணும்டா போட்டு.
பாரு வேற.
டேய் எடிட்டர்,
வாயில புந்து காதுல வந்து அது வேணும்னு தான் எடுத்தோம்.
ஆ அத பாத்தியா இல்லையா? அத கரெக்டா முழுங்குவான் பாரு.
நான் வேற வாயை க்ளோஸ் பண்றேன் பாரு. சரி,
ஓகே காய்ஸ், இதை எடுத்து அப்படியே அடி அடின்னு அடிச்சு பாரு எப்படி வருது பாரு.
ஏய் இவ்வளவுதான் வேணாம்.
ஐயோ, ஹாட் டாக் மாதிரி இருக்குதுடா.
ஹாட் டாக் மாதிரியா இருக்குது. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதான் எனக்கும் புரியல.
இன்னும் புரியல.
ஐயோ நான் இப்பதான் கண்ணு மூடி கேட்டு பாக்குறேன்.
இதை எடுத்து அப்படியே அடி அடின்னு அடிச்சு பாரு எப்படி வருது பாரு.
அது நாய்
ஐயோ, ஹாட் டாக் மாதிரி இருக்குதுடா.
ஹாட் டாக் மாதிரியா
நான் ஏன் அப்படி பாக்குது?
திருட்டு தடவை சஸ்ஸா பாக்குது.
கண்டென்ட் விட்டுட்டு இவன் நாய்க்கு போயிட்டாரு.
அடுத்து மாத்துங்களா.
ஏ அதெல்லாம் ஐயோ அதெல்லாம் செம்ம.
தெரியுது, இல்ல இல்ல தெரியுது, அதனாலதான் மாத்துறாரு.
ஏ நம்ம படிச்ச ஸ்கூல்ல அது ஹெட் மாஸ்டர்ரா.
டேய், உங்களுக்கு இப்பதான்டா இது இருபத்தேழு வயசு ஆகுது, எனக்கு அறுபத்தி நாலு வயசு
இது திண்ணைய புடிச்சு நடக்கும் நம்ம புடிச்சு நடந்தோம்.
இது வருது. ஓகே காய்ஸ், பாத்துங்க, சூப்பரா பண்ணிக்கிறோம்.
இரு இரு நீ புடி, நீ அடின்னு பிடிச்சி கட் பண்ணு. அது பாரு, அது பாக்குறது வர்றான்.
அது திருட்டு பார்வை.
பண்ணு.
இந்த வீடியோட டைட்டில் என்னதான் வச்சிருக்கேன், டார்க் டார்க்கர் அப்புறம் தான் டேடு. இதுதான் லெவலே.
இல்ல அதை கட்டுன்னா கட் பண்ணணும் கீழே.
இல்ல சார், இது வந்து நீங்க வந்து எதாச்சியா பண்ணலாம். அடுத்து வருது பாருங்க, இது வந்து ஆல்ரெடி வீடியோலயே வந்திருக்கும்.
கெமிக்கல் ஸ்ப்ரே பண்றாங்க தெரியுமா கார்டனோட தோட்டத்துல? அந்த தோலை உரிச்சிட்டு கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு.
பாரு,
எதுக்கு தெரியுமா அவ்வளோ இருக்கும்? அம்மா அறிவாளி, அம்மா ராக்டு. என்னதுடா தெரியல, கே எனக்கு புரியலையே.
கமெண்ட் செக்ஷன்ல இதெல்லாம் வரணுன்றதுக்காக அவங்க பேசுறாங்க. நீங்க
கமெண்ட்டையே கண்டென்ட்ல ஆட் பண்ணிச்சு பாரு.
அதான் அதான் அதான்.
இட்லி குண்டானே நேற்று தான் வாங்கணும் புதுசா.
இது இதுக்காக அது பழசா போச்சுன்னு புதுசு வாங்கினேன்.
அப்ப நீ பழசா போச்சுன்னா மாத்திடலாமா புதுசா?
ஐயோ ஆன்ட்டி பேச மாதிரி இருக்கு.
பூக்கிட்டு பொறுக்கி. பூக்கி என்னன்னு தெரியுமாப்பா?
தெரியலையே.
பூக்கினா கியூட்னு அர்த்தம்.
இங்க ஒண்ணு வச்சு விட்டுரு.
ம்,
இப்பா கொஞ்சம் கசப்பா ஏதாவது கொடுங்கப்பா.
சப்போட்டா மாதிரி இருக்குது.
விஷமேமா
விஷம் வேணுமா இதுக்கு? அப்படியே இந்த என்டென்ட் முன்னகையில சந்தானம் கவுண்டர் அடிப்பார்ல, அப்படியே இருந்துச்சு இது பேசுனது.
எங்க வீட்டு நாய் செத்துருச்சு, என்னால ஜீர்ணிக்க முடியல.
ஆமா ஆமா, செத்த நாய்.
செத்த நாய் நீ ஏன் பேபி சாப்பிட்ட? இது என்ன குல்ஃபியா? லெவன் பிஎம் குல்ஃபியா?
குளிப்பி.
ஆமாண்டா, பிசாவா இருக்கும்.
அங்கிள் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க.
வீடியோ முடிய போகுதுல்ல?
ஏய், என்ன பேசுற தெரிஞ்சு பேசுறியா இல்லையா?
இல்லையே.
ஓ தெரியாமலே பேசுறீங்களா?
அங்க என்ன நடந்துச்சு சொல்லு.
சொல்ல முடியாதுன்னு வாரு.
குல்ஃபி சாப்பிட்றோம், நீ பதினோரு
இப்ப வந்து அந்த அப்பாவி டோன் வந்துருச்சு.
கிருஷ்ணா அந்த மாதிரி பண்றியாப்பா?
அதான் அந்த மாதிரிதான் பண்றாரு.
இல்ல, அது கூட இல்ல, இந்த அஜித்தோட பழைய படம் கருணாஸ் பார்த்தா மட்டும் ஒரு மாதிரி இருப்பான்.
அது இப்படி ஏறுவாரு.
குல்ஃபி பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு குல்ஃபியான்னு கேட்டீங்க.
பின்றியடா.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது போடு.
பார்த்து சாப்பிடுங்க நான் சொன்னேன்.
ஆமா பார்த்துன்னா,
அதான் அதான் வீடியோ முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்க
ஆமா வீடியோ முடிஞ்சிச்சு, பார்த்து சாப்பிட வேண்டியது தான், அவ்வளோதானே.
கோ கோ கோ.
எனக்கே புரியுது.
ஏய் என்ன புரிஞ்சுதா?
என்ன பண்றீங்க?
மிஸ்டர் பீஸ்டோட ஸ்லாங் மிமிக் பண்றாராமா.
இது ஆனா பிலிப்ஸ் அந்த மாதிரி இது குடிச்சு
ஏய், அவன் அப்படிதான் மிஸ்டர் பீஸ்ட் பேசுறதே அப்படிதான் இருக்கும். அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
போடு போடு, என்னை வச்சு காமெடி பண்றீங்க.
நாங்க தான் காமெடிங்க.
நீ இன்னைக்குதான் இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க, நாங்க தினம் தினம் இன்ஸ்டால பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
நீ பண்றதெல்லாம் அங்க வருது எல்லாம்.
ஓ
யூடியூபோட இதுல குறி எட்டி பறக்கிறாடா இவரு.
ஆஹ்
அவர் ரொம்ப பெரிய யூடியூபர். அவரோட இது இது உனக்கு உனக்கும் நல்லா தெரியும்.
அப்படியா? லேடியா?
யூடியூபர் லேடியா இல்லை ஜென்ஸா யாருன்னு கேட்டு தெரியறதுக்காக ஒரு கிளாரிஃபிகேஷன்.
முதல்ல லேடின்னு ஏன் வருது?
கிளா ஃபர்ஸ்ட் Ladies first.
Ladies, ladies.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய லேடி யூடியூபர்
ஒரு லேடிஸ் ஃபர்ஸ்டா?
பெரிய யூடியூபர் லேடிஸா?
லேடிஸ்ல
இதுதான்
கொக்கோ இல்ல, பெரிய யூடியூபர் யார்?
கதெல்லாம் விடக்கூடாது, சொல்லுங்க.
ஆ, அந்த அமெரிக்கால இருக்க ஒரு பொண்ணு, ஸ்டெஃபி.
ஸ்டெஃபி. அவர் அவர் அவர்
எங்க இருப்பான்? எங்கடா? ஏய், அங்க பாருடா,
நீங்க எங்க பாத்தீங்க? அத பாருங்க.
அங்கதான் நான் பார்த்தேன்.
போறாத.
திருப்பி போடுறேன்.
எங்க இருப்பான்? எங்கடா?
அது ரெண்டு பெரிய பேட்.
ஏய், அங்கதான் நான் சுத்தி சுத்தி பார்த்தேன்.
நான் என்ன அழகா அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகணும்னு அவ்வளவு எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏய், ஜென்சி கிட்ஸ் தோத்துருவாங்க இப்படி கவுண்டர் அடிக்கிறதுல.
ஏ ஆமாமா, இது வந்து ஜென்சியா மாத்த போறேன்.
எப்போ
ஹேர் கட்லாம் பண்ணாத, டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. இந்த நாய் எவ்வளவு நாள் இவ்வளவு நாள் அப்பாவை கேள்வி கேட்டுச்சு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கேட்கணும். கே என்ன ஆ உனக்கு புரியாது பாரு.
இல்ல, அது எனக்கு புரியல. ஓ, என்ன ஒண்ணு ரெண்டா தெரியாம பேசிருப்பாங்க இங்க.
ஐயோ
இவன் பண்றது தெரியல.
தொழில்நுட்ப கோளாறுனால
இல்ல, நீ வேலைக்கு பதிலா வேற ஏதாவது யூஸ் பண்ணிப்பாரு. நான் என்ன சொன்னேன்? நான் கம்ப்ளீட்டே பண்ணல.
சரி சரிங்க சார், வரோம் சார்.
இல்லப்பா, நான் இப்படி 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 பார்த்ததுக்கு நீ என்ன சொன்னீங்க? இப்படி
கேட்க எப்படி கேட்க?
இது பாரு, இது பாரு, இது பாரு, இது பாரு.
இல்லப்பா அங்கிள், ஏய் இருடா, நான் பேச வேண்டாம். அப்படியே
ஏ அவன் டைவர்ட் பண்றா, டைவர்ட் பண்றா, உன் மேல திருப்புறா. அவன் என்ன பண்ணான்னு கேளு. அப்புறம் ஏன் சார் பாட்டில் எடுக்க போனா நீங்க பத்து ஸ்டெப் பின்னாடி போனீங்க?
நீ அடிக்க வர நினைச்சேன் எதுக்கோ.
ஆ
எவ்வளவு நடிக்கிறாமா?
இல்ல, நீ அடிக்க போன, அதனால தான் அவன்
அதான்
அடிக்க அங்க பாரு, அடிக்க போன அங்க பாரு,
ஏ அவனுக்கு ஒண்ணுமே தெரிச்சு.
அடிக்க வந்தா நினைச்சேன் நானு.
மக்கு எடுத்த.
ஆமா, அந்த மக்க எடுக்க சொ மக்க எடுத்து தண்ணியை ஊத்திட போறேன்னு அவன் நினைச்சேன். நல்ல பையன்டா.
ஆஹ் இவன் எதனா பண்ணுவான்.
ஏய் இது
சொரட்டி களையும்
சோட்டி கலைனா அடிக்கிறதுன்னு அர்த்தம். யாருக்கிட்ட ஏமாத்துறீங்க? இது ஒண்ணுதான் எங்க அம்மா கிட்ட நான் கத்துக்கிட்டது.
உன் அம்மாவா?
எங்க அம்மா மலையாளம் பேசுவாங்க,
உன் அம்மா என்னதான் பேச மாட்டாங்க,
எல்லாம் பேசுவாங்க.
அம்மா பேச மாட்டான். என்னங்க
அதேதான்.
தப்பு தப்பெல்லாம் சொல்லக்கூடாது ஹரி.
நான் எதுவும் சொல்லப்பா.
ம்.
அமைதியா இருக்கீங்களா? ரியாக்டே பண்ணாம எங்க ரியாக்ட் பண்ண மாட்டி போனு. ஒருத்தன் இவ்வளவு நேரம் வாய்ஸ் இருந்துச்சு, எப்போ அவனை இன்வால்வ் ஆனவன அமைதியாயிட்ட போற.
அமைதியா நல்ல பையன்டா அவன்.
அதான்
உள்ளிவடா அறியும்.
நீ எங்க இருந்து இவ்வளவு மலையாளம் கத்துக்கிட்ட? எனக்கு டவுட்டா இருக்கு.
பதினாறு பதினாறு
சின்ன வயசுல சின்ன வயசுல மலையாள
நானும் உங்களை தானே மலையாளம் வந்தேன்.
பதினாறு.
படம் நிறைய பாப்பாரு போல. ஆமா அங்கிள், தியேட்டர்ல எல்லாம்.
எண்பதுகள்ல.
என்ன அதுல விட்டு போடணும்னு இருக்கீங்களா?
எங்க மானத்தை வாங்குறீங்க அப்படின்னு என்ன சொல்லுவாங்க?
நான் சொன்னது பிரேமம்.
ஏய் இதெல்லாம் தக்கா இல்லையா உனக்கு?
ஆமா தக்குதான், ஆனா பக்கு பக்கு.
எங்க உன்னை பிடிச்சி ஏற போறாங்கன்னா.
சரி இது பத்த வை.
இது அந்த ஸ்பாட்ல போட்டுச்சு அம்மா.
பத்த வைக்க இன்னொரு வழி இருக்கு. அது நீங்க தான் நல்லா பத்த வைப்பீங்களா? அது கிட்ட ஏதாவது பேசுங்க, அதுவே பத்திரும். அதான் நிஜமா சொல்றத பேசுங்க. எ- எதுனா கிசு கிசு பேசுங்க, பத்தும் பாருங்க. சும்மா இப்படி இப்படி பண்ணுங்க, அதுவே பத்திக்கும்.
சரி ஹரி யார்
என்ன என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஹரி
என்னடி சொல்ற? ஹரி யார் கூட அப்படின்னு ஆரம்பிச்சது அவன் போயிட்டான்.
ஏமாத்த வச்சிருக்கலாமா?
தேவையா உனக்கு இது? ஓகே,
பிரியாணி கொடுத்தா சாப்பிட முடியாதா? ஒரு இண்டி இண்டி பாஸ்தா அப்படின்னு சொன்னா நம்புவியா?
தலைகாணி காலி.
இப்ப தெரியுதா? அப்பா மட்டும் திட்டின்னு இருக்கே.
எல்லாம் எங்க தான் இருக்கு எல்லாமே. எங்க குருவே இவர்தான்.
அட பாவி.
அநியாயமா மாட்டி விடுறாங்க. உன்னை பார்த்து எல்லாம் கெட்டு போவாங்க.
கரெக்ட் தானே?
ஐயோ, இவனுக்கு பேசுறத வச்சுதான் நான் கெட்டு போயிட்டேன்.
Let's get this chicken mole into the oven.
இதுவும் அவனா?
I mean, no way. Uh, yeah.
No way தான்.
The whole house smells like hot chocolate. We gotta get this out of here.
நான் அக்கா நல்லா இருக்காங்கல்ல?
சிக்கன் சிக்கன் நல்லா இருக்குடா.
கொழுப்போட உச்ச கொழுப்போட உச்ச.
தெரியுதா?
அட பாவிங்களா, அது சிக்கன் சொல்றதுக்கு சிக்கன் வந்துச்சுடா.
அப்ப சிக்கன் என்ன தெரியும் உங்களுக்கு? சிக்கன் என்ன தெரியும்?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
குழந்தை பசங்களா நீங்க?
பத்தியா?
போங்கடா டேய், வேலையை பாருங்கடா.
நீ எனக்கு கூட உள்ள தோணலப்பா.
சிக்கன்
உன் வாய் ஏன்டா அப்படி போகுது?
என்ன அது எப்படி உனக்கு இப்படி தோணுது அப்படின்னு டக்கு டக்குன்னு.
அவன் போட்டு வச்ச டேய்
தகப்பா. தகப்பா இல்ல தகப்ப.